இப்ப நீ வெளியே வாடி, உனக்கு சாணி தள்ள போகுதடி. யாருக்குடி? குண்டில காக்கில கரிய அரைக்கில எலும்ப வச்சுக்கிட்டு இது வடுத்துற பாடு இந்த உலகமே பொறுக்குதில்ல.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இதுதான் முறை என்பது. நியாயமா ஒன்றில் வந்தோடனே தலையடியை அடிச்சிருக்கணும். ஆனா அதையெல்லாம் விடுத்து தமிழுடைய மாண்பை காக்க வேண்டிய ஒரே காரணத்திற்காக வந்த உடனே வாருங்கள் வணக்கம் அப்படின்னு முறையோடு நான் ஆரம்பித்திருக்கின்றேன்.
சரி, அதுக்கு என்னப்பா?
ஆனால் இப்போ முடிச்சுட்டு போயிடுவோமா? ஆனால் எனக்கெல்லாம் கடுப்பு, உனக்கெல்லாம் எப்படி தான் சிரிப்பு வரும் தெரியலையே.
இரியா இரியா, புலி புலி பதுங்குதுன்னா சும்மா பதுங்காதியா.
உன்னையெல்லாம் கொல்லணுங்கிற நோக்கத்தோடு நான் என்ன வந்துடுவேன்.
நான் சிரிக்கிறேன்னு நீ என்ன பாப்பான் கவட்டில் வஞ்ச கொட்டையா.
ஏன் கவட்டில் பாயிறதுக்கா? இரு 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 இரு, ஒரு விஷயம் நீ பேச நினைக்கிறது முட்டா பையதானே நீ.
எவ்வளோ
நீங்க வண்டிங்களா மச்சான்?
இல்லை, நான் சொல்லுவேன், நீங்கள் சொல்லுவேன், இல்லாட்டினாலும் பேச மாட்டியே.
பார்க்கலாம், உண்மையில் உங்களை பார்க்கலாம். நான்
கேட்டுங்க, அந்த குண்டி கழுவுற மேட்டரை மட்டும் நல்லா கேளுங்க.
ஏன் பொன்னமராவதி சந்தையில் சக்குக்கு வாங்கிட்டு வர போறியா? இருக்கட்டும் இருக்கட்டும். வாங்கிட்டு வர்றது பிளாஸ்டிக் சக்கை இல்லாமல் ஈய சக்கை வாங்கிட்டு வாங்கப்பா. பிளாஸ்டிக் சப்பனை தெரிச்சிருது.
உன்னுடைய விவரம் பேசணுங்கிற ஆர்வத்தை நான் ஒருபோதும் குறைச்சு மதிப்பிட மாட்டேன். சிலருக்கு வந்து தேடுதல் இருக்காம இருந்தா மட்டும்தான் அங்கே நல்ல ஒரு புதிய பாதை என்பது பிறக்கும். அதனால நீ பேசணும்னு நினைக்கிறது, பேர் வாங்கணும்னு ஆசைப்படுறது எந்த பஞ்சாயத்து இல்லை. ஆனா கதையை எப்படி நடத்தணுங்கிற அடிப்படை அறிவு இருக்க வேண்டும்.
எப்படி நடத்தணும்?
எப்படி நடத்தணுமா? சின்ன விஷயம்.
எப்படி நடத்தணும்?
நீ ஒன்றும் அவ்வளவு தூரம் பெருசாலாம் எதிர்பார்த்துறாத.
எப்படி நடத்தணும்?
எத்தனை வருஷமா அந்த நாடகத்துறையில் இருக்க?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இத்தனை வருஷமா இருந்து எப்படி நடத்தணுன்ற அந்த அறிவே இல்லையா உனக்கு?
இல்லையா இல்லையா, நீ சொல்லுமையா சொல்லுமையா சொல்லுமையா, எப்படி நடத்தணும் கதையை? எப்படி நடத்தணும்?
4 தடவை நிப்பாட்டி நிப்பாட்டி கேட்டனே.
சரி, சோவா சோவா
என்ன கேட்டேன்? என்ன கேட்டேன்? என்ன வேணும்னா உனக்கு சம்பளத்தை சுருக்க போறாரு பழனி பண்ணு. சோவா சோவாங்கிற ஆலோலம் சோப்பா.
ஆலோலம்
கதையை முறையாக நடத்த வேண்டும் என்றால் சும்மா நீ உள்ள உட்காந்து வாயில இருந்து வச்சிருந்தியா? நீ சாப்பிட்டுட்டு இருந்தியா?
ஆலோலம் ஆலோலம் சோ போடுறதுக்கு தான் பொம்பளை பிள்ளை வந்திருக்குல, நான் எதுக்கு போடணும்?
இந்த பேச்சு தான் ஆகாது.
ஏன் எதுக்கு நான் போடணும்?
ஏன் அவங்க போட்டா நீ போட மாட்டியா? கதை அதுதான்ப்பா.
நீ என்னையா சொன்ன?
என்ன சொன்னேன்?
நீ என்னையா சொன்ன?
ஒரு வார்த்தை நான் தவற சொன்னா
நீ என்னையா? நீ வேஷம் போட்டா உனக்கு சந்தனம் தேய்ச்சி விட சொல்ற, நீ வேஷம் போட்டா உனக்கு வீணையை கட்டி விட சொல்ற, நீ உனக்கு வெளியே தருவ போனா உன்னைய குண்டியை கழுவி விட சொல்ற.
ஏய், இப்போ உன் பிரச்சனை என்ன?
நல்லா யோசனை பண்ணி பாரு.
நீ கதையை நடத்துறதா இல்ல குண்டி எழுதுறதா உன் பிரச்சனை
அந்த அக்கா என்ன நினைக்கும்? நாலு அப்பளம் வச்ச அக்கா என்ன நினைக்கும்? சனியை முடிச்சவன் நல்லா இதத்துங்களை தின்ன இந்த ஆள்கிட்ட பேச முடியாம திணறிக்கிட்டு இருக்கேன், குண்டியை கழுவி விடுறேன் அப்படின்னு செருப்பை கழுவிட்டு பீய தொட்டுக்கிட்டு வாயில் அடிக்காதா?
என்ன? அடிச்சா என்ன தப்பு? அப்பயாச்சும் நீ திருந்தி தொலைவியா?
எதுக்கு நான் அடி வாங்குறேன்?
இங்க பாரு, மரியாதையா சொல்றேன், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு கதையை சுமூகமா நடத்திக்கோ.
ஏன் எதுக்கு உனக்கிட்ட எதுக்கு ஏன் மன்னிப்பு கேட்க? அண்ணே அந்த பக்கம் மலத்தை பூரா அமர்த்தி பிடிக்குது. அது ஏத்துனேன், நல்லா ஏத்துனேன், ஃபுல்லா ஏத்துனேன். மிஷில் வர்ற வரையும் கெயின் வரையும் ஏத்துனேன் ஏத்துனேன். இல்லைன்னா லாரியை பிடிச்சி கூட
சரி, அவ அப்படியே நல்லா என்ன அப்படி ஏத்தி நீ என்ன விவரம் பேச போற?
ஹலோ அப்படியே. என்னது என்னது?
நல்ல படம் எடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் பூச்சிக்கெல்லாம் அப்படி படம் எடுத்து ஆடுவோமேன்ற ஆசை வரவே கூடாது.
ஐயோ சாமி நல்லா அம்போ நான் நாக்கலாம் பிடிச்சான். இவர் படம் எடுத்தா ஏன் படம் எடுத்தா நல்லா அம்பு படம் எடுக்கிறது எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தெரியும்.
புரிஞ்சா சரி.
அதை படம் எடுக்கும் போது கழுத்தை இரு துண்டா அறுத்துட்டா செத்துரும். நான் நாக்கலாம் பூச்சியா கூட இருந்துட்டு போறேன். நீ என்னைய எத்தனை துண்டா வேணாலும் பிச்சு போடு, ஒவ்வொரு துண்டுக்கும் ஒவ்வொரு புழுவா உருமாறுவேன். பேசு.
நாக்கெல்லாம் பூச்சி 1000 துணி போட்டு உருவாகினாலும் என்ன பிரயோஜனம்? அம்மன் சலிக்கு பிரயோஜனம் இல்லையே.
எதுக்கு மண்ணின் வளம் உரம் சும்மா இல்லடி. நீ என்ன வேணாலும்.
தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னை ஆரம்பத்திலே எச்சரிக்கிறேன்.
ஆமாமா நான் நான் என்னமோ 13 பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ற மாதிரியே தப்பு மேல தப்பு தப்பு மேல தப்பு.
அதெல்லாம் பண்ண அந்த நாட்டில் எந்த பஞ்சாயத்து வர போறது இல்லை.
ஆமா
ஆனா அதை தவிர்த்து மன்னிக்கு சரி, என்ன தப்பு பண்ணி வருஷப்படுத்தமா?
என்ன தப்பு?
வருஷப்படுத்தமா?
என்ன தப்பு?
முதல்ல வந்தாரை வரவேற்பது, வந்தாரை வாழ வைப்பது, அபச்சாரம் செய்தாலும் கூட டேய்
தமிழ் பண்பாடு, தமிழ் பண்பாடு. உபச்சாரம் உபச்சாரம் ஊனா வீணா போடல, உபச்சாரம் செய்யணும்.
அப்படி
தவளை குஞ்சுக்குள்ள வச்ச
எந்திரினே, கையிலே ஆபத்து திறந்து போட்டு வச்சிருக்கேன். எந்திரிச்சு உதறனே. வந்துருச்சு வந்துருச்சு. மங்கன்னு சரியா கொண்டே தவிருச்சப்பா.
என்ன மச்சான் நல்ல வேலை கண்டகருவுல பாம்பு போக தெரிஞ்சு.
சரி சரி, வந்த உடனே வாங்க வணக்கம்னு சொன்னீங்க. முதல்ல சொல்லணுமியா?
எதுக்கு வணக்கம் சொல்லணும்? ஏன் சொல்லணும்?
சரி, வணக்கம் சொல்ல மாட்டேன்.
சரி,
முன்னாடி சொன்ன பாத்தியா, ஆளலசோ போடுதன்னு போட சொல்ல போட்டியா?
ஆமா, இல்ல ஏன்?
ஏன் ஆண்கள் உழுது பயிரிடுவது?
பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் காப்பது குல வழக்கம்.
அப்ப யாரு காவல் பார்க்கணும்?
ஆண்கள் பார்க்கணும், இந்த திணைக்காவல் காக்கணும்.
ஆண்கள் என்ன பார்க்கணும் தெரியுதுல?
ஆமா, பெண்கள் காக்குறாங்க.
போட்டியாப்ப?
நான் கூட
ஏ ஒண்ணு ஆண்கள் பார்க்கணும் சொல். உனக்கு அந்த குழப்பத்தை ஒன்றும் புரியலையா?
இந்த தவளை என்னைய குழப்பிருச்சு.
அந்த பக்கம் நீ போ. என்ன இந்த குழப்பிடுச்சு? நல்லா யோசி.
ஹலோ,
ஆண்கள் உழுது பயிரிடுவது
பருவமடைந்த தன் பெண்கள் திணைக்காவல் காப்பது இருக்கட்டும்.
ஒத்துக்கிறீங்களா? சரி, அப்ப பெண்கள் தான் காவல் பார்க்கணும், நான் ஏன் பார்க்கணும்னு கேட்கிறேன்.
சரி, ஆமா இருக்கட்டும்.
உன் கேள்வி நியாயமான கேள்வியாக இருக்கட்டும். ஆண்களுக்கு என்ன வேலை?
ஆண்களுக்கு என்ன வேலை? உழுது பயிரிடுவது.
என்னது?
உழுது பயிர் இடுவது.
உழுது பயிரிடுவது.
ஆமா, உழுதாச்சு, விட்டாச்சு.
உழுதாச்சா? பயிரிட்டாச்சா? இங்க என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு?
இங்க என்ன மயிரை புடுங்க வந்து கேக்குற?
பேத்து குடிய பேத்து. சரியா?
போக, உனக்கு என்ன தெரியுமா பேசு, எனக்கு என்ன தெரியுமா நான் பேசுறேன்.
நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு மண்டைய மண்டை ஆட்டுறத சாதாரண பப்புனுக்காரன் இவரதான் என்ன?
போய, உனக்கிட்ட எல்லாம் அப்படி மண்டே மண்டே ஆட்டுறதுக்கு நாட்டுக்கு தொங்கி செத்து பெருமை செத்து.
ஏய், நீ பேசு, ராஜமாடு போட்டு பேசு, இல்ல வள்ளி பேச போட்டு பேசு.
சரி இருக்கட்டும்.
போய் போய் ஒரு பப்புனுக்காரன்ட்ட போய் புராணம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி, அடே அப்பா, உனக்கு என்ன நான் தெரியாம கேட்கிறேன்?
என்ன
பப்புனுக்காரன்னா உன்னைய என்னைய பார்க்கும்போது உனக்கு குண்டியில் உனக்கு குச்சி மாதிரி இருக்காயா?
என்ன பேசி விடு அப்படி கோமாளி வேஷம் போடு.
உனக்கு என்ன தெரியும்? எனக்கும் தெரியும்.
இங்க பாரு, இப்ப நீ 1000 விஷயம் பேச நினைக்கிற தப்பு இல்ல. முதல்ல தமிழ் என்ன சொல்லி இருக்கிறது?
என்ன சொல்லுது?
வந்தாரை வரவேற்று உபசரிக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா, சரி.
வந்தையில பாடுனையில பேசுனையில என்னை பார்த்தோன்னே என்ன செஞ்சிருக்கணும்?
உன்னைய பார்த்து என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்னையா செய்யணும்?
என்னை பார்த்தோன்னே நீ மண்டிக்கிட்டு என்னை விருந்தோம்பல் பண்ணியிருந்தேன்னா அப்ப சரியா இருந்திருக்கான்.
என்ன மண்டிட்டு?
செஞ்சியா?
என்னையா மண்டிட்டு ஊம் என்ன என்ன சொன்ன?
என்ன விருந்தோம்பல் செஞ்சியா?
மண்டிட்டு விருந்தோம்பலா?
செய்யல.
அடவாயா, அவன் ரேசரிசி சொத்துக்கே செத்துக்கு தர்றேன்.
மிகப்பெரிய குற்றம் இல்லையா?
இவருக்கு வந்தவொடனே விருந்தோம்பல் செய்யணுமா? விருந்தோம்பல் விருந்தோம்பல்
டேய், நீ ரேஸ் அரிச்சதுன்னு கடை அரிச்சது நான் பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னை நீ எப்படி வரவேற்றுக்க வேண்டும்?
எப்படி?
தமிழ் அற்புதமாக சொல்லி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
சொல்றேன் கேட்டு தொலை. ஒரு இலவம் தெரியாத உனக்கு இந்த கவி சொல்றேன், இதையாச்சும் கேட்டு தெரிஞ்சு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஏதாச்சும் ஒன்னாச்சும் பேசி தொலை.
ஆ ஓ.
என் கரகம் ஒப்படம் பண்ணது உபசர் துண்மை பேசி உப்பிலா குள் பார்த்தாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பணமோடு வாழனும் முகங்கெடு திருவாராகின் கப்பிய பசியோடு கடுமசியாகும் தானே என்பதை போல.
கவி சக்கரவர்த்தி கம்பளோட புலவனு
டேய் புரியறேனா கேளு, திரும்ப சொல்றேன். சிரிக்கிற
ஒப்புட முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி கப்புன்னு அடப்பா இருக்குப்பு, அடப்பா இருக்குப்பு. எனக்கு ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க இப்போ, வெதர் ஆபரேஷன். தையல் பிரிய புதப்பு, கைன்னு வையப்பு, ஒன்றும் பண்ண முடியலப்பு, அடப்பாவே இருக்கு, அடப்பாவே இருக்கு, அடப்பாவே. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ்வார்த்தால் உண்பது அமிர்தமாகும். முப்பளவோடு பாலண்ண முகம் கிடத்தோர் கெடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகுந்தானே. கவி சக்கரவர்த்தி கம்பளோட புலவனோனி வண்டு வைத்தல் கூந்தல் மதுரை மண்டார் வள்ளி கண்டை கொடுத்த கண்ணால் கிளிமொழி வாய் நூறான் கண்ட சக்கரைய கணில மகோ அண்டமா முனிவர் கள்ளம் அமிர்தம் என்று அழிக்கலாம் பேச்சு.
ஏன்னா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிருக்க முதல்ல?
இல்லையா நீ நினைக்கும் போது?
சரி, இப்ப நான் ஒரு கவி பாடினேன், என்னை எப்படி நீ வரவேற்கணும்னு அந்த கவி உனக்கு தெரிஞ்சிருக்கும் போல.
சரி
உன்னை பாராட்டு நல்ல வாயை பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே?
சரி, எதுக்கு என்னையா நீ கவி பாடிட்டு நான் பாடலைன்னா அந்த அக்கா என்ன நினைக்கும்?
எதுக்கா? எந்த அக்காவையா வந்தது அக்கா காட்டுற எந்த அக்காவை தான் சொல்ற நீ?
ஒரே கலர்ல சேலையை கட்டி சோற போட்டா எந்த கலர் நான் சொல்லுவேன்?
சரி, ஏதோ ஒரு அக்கா என்ன நினைப்பாங்க?
ரெண்டு கரண்டி பாயாசம் தின்னேன், சனியை பிடிச்சவே.
டேய், அதெல்லாம் அவன் சங்கடப்பட்டாங்களா? எத்தனை தடவை கேட்டு வச்சாங்க இல்லையா?
இன்னொரு அம்மாவை பார்க்கணும்ப்பா. அந்த அம்மா எனக்கு முந்திரி பருப்பா பிறக்கி பிறக்கி பொண்ணு பிடிச்சுப்பா. அந்த அம்மாவை காண அதை காலைல பார்த்து இல்லை எனக்கு பிறக்கி பிறக்கி கொண்டாந்து சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
அதான் எனக்கு வைக்கிறப்ப ஒரு முந்திரி பேர் கூட இல்லையா?
நான் அந்த அக்காவை தான் தேடிக்கிட்டு
சரி, அந்த அக்கா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைக்க எடுபட்ட சனியை முடிச்ச முண்டைக்கு முந்திரி பருப்பா தின்னானே, நல்லா பீய திங்கிறது நானே.
என்ன
அந்த ஆள்கிட்ட கவி பேச முடியாம இப்படி இப்படி நிற்கிறானே அப்படின்னு அந்த முந்திரி பருப்பை கூட கக்குடா அப்படின்னு சொல்லாதா?
சொன்னா என்ன தப்பு?
எதுக்கு
எதுக்குமே தெரியாத உனக்கு எதுக்கு அத்தனை முந்திரி பருப்பு?
என்னையா உனக்கு தெரியும் போது எனக்கும் தெரியாது. என்ன வேணாலும் பேசியா?
என்ன தெரியும்? சரி, ஏதோ ஒரு வீம்புக்கு நான் பாடிவிட்டேன் இருக்கா, நீ பதிலுக்கு பாடிவிட்டா நீ என்னை விட பெரிய ஆள் ஆயிட முடியாது.
சரி, ஏன்
நான் நினைச்சேன்னா இந்த பழைய நடுவே மேடையில 100 கவி பாடி உனக்கு எதுவும் தெரியாதுன்னு உன்னை அசிங்கப்படுத்தி விடுவேன்.
நான் 150 பாடுவேன் கவி.
என்னது 150? பாடு.
நீ பாடு.
யாரு வேணானா 300 பாடுறேன்,
நான் 500 பாடுறேன், 2000 பாடுவேன்.
1000 பாடுவேன்.
ஏய், உண்மையிலே பேசுறியா இல்ல பேச்சுக்கு சொல்றியா?
ஆமா, பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவர் உண்மையா பேசுறார். இவர் சத்தியா ஹரிச்சந்திரன்.
பேச்சுக்கு சும்மா 2000 மாடுவேன் ஐயா, அது பேச்சு கிடையாது. எத்தனை கவி பேசினாலும் அத்தனைக்கு பதில் கவி பாட வேண்டும்.
நானும் பாடுவேன்.
பாட முடியல.
வக்கா மக்களை
ஏய் தோத்துட்ட, என்ன செய்யற?
உனக்கெல்லாம் தோத்துட்டுனா வக்கா மக்களை சத்தியமா சொல்றேன், அம்மனை குண்டியா ஓடுறேன்.
டேய் நீ ஓடுவ, யாருக்கு என்ன அவிகிறதுன்னு கேக்குறேன்.
அவ்வளவு அகூரமாவ இருக்கு.
உண்மையிலே பேச மாற மாட்டேல.
ஏரியா ஏரியா ஏரியா, நான் சொல்ற கலியா, ஏரியா ஏரியா, நான் சொல்ற கலியா, ஏரியா ஏரியா, நான் சொல்ற கலியா, ஏரியா ஏரியா.
எவ்வளவு மண்டகனா இருந்தா நீ எனக்கு எதிராக நீ சொல்றீல? உன்னை இன்னைக்கு அசிங்கப்படுத்தி வெக்கப்பட்டு உன்னை வேதனைப்பட்டு ஓட வைக்கல. ஏய் வாயா, பேச வாயா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாடு
உனக்கிட்ட தோத்துட்டா என்னை அம்மனை குண்டியா ஓட சொல்றியே,
ஓடு, உன் தலையெடுத்து ஓடு.
எனக்கிட்ட நீ தோத்துட்டா எனக்கிட்ட
யார்கிட்ட? ஓங்கிட்ட ஒரு பப்புன்னு ஓங்கிட்ட ஒரு நாரதன் நான் தோப்பனா?
ஒரு பெரிய அம்பானி பேர மாதிரி, நான் பிச்சைக்கார மய மாதிரி. உன்னை கூட்டம் நான் தோப்பனா? சின்ன பையன் தான் மொட்டை தான் விடிய விடிய நடத்த கெடுத்தே இன்னும் தூங்குறான்ல.
நீங்களாம் சாஞ்சிட்டீங்க, அவன் சாயாம உட்காந்துருக்கல, அதை சொல்றேன்.
சின்ன பையன் தான் கத்தி எடுத்து புதக்கணும் குத்தி போறாங்க.
இப்ப என்ன செய்யணுங்கிற?
எனக்கிட்ட நீ தோத்துட்டா இந்த
யாரு? சரி விடியா, உன் வழிக்கு வரையா. அப்படி ஒருவேளை உன்கிட்ட நான் இந்த தோத்துனா இந்த பழைய நெடுவையில் மேலிருந்து சத்தியமா சொல்றேன், இந்த கட்டையை நான் முடிக்கல.
நீ வீட்டுல 5 கட்டை வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
டேய், அதுக்கு அர்த்தம் அதுதான். கட்டையும் முடிக்கல, வேஷமும் போடல.
சோத்துக்கு என்ன சோத்துக்கு நானும் படிச்சிருக்கேன்.
ஏய் நான் படிச்சிருக்கேன் எம்ஏ.
நான் பிஏ.
தின்னுக்க போய் ஆசையா இருந்தா அள்ளி தின்ட்டு வா.
ஏய் இரியா இரியா, என்னையா நீ எம்ஏன்னா நான் பிஏன்னு சொல்றேன், பிஏ திங்க சொல்ற.
நானா உன்னை வேணானே? விவரம் பேச முடியுமா?
பாப்பாமையா
பேச்சு மாட்டுக்கிறது இல்லையா? உன்னைக்கு உன்னை அடிக்கிற அடி என்ன ஆகுற பாரு. வா, பல்லாண்ட பல்லாண்ட பல்லா இறத்தாண்டு பல்லாண்ட படிவண்ணா உன் சேவடி செய்வதற்கு அப்ப பேச.
குக்களை பிடித்து கூண்டில் நாவில் அடைத்து வைத்து மிக்கதர் மஞ்சள் பூசி மிகவும் செய்தது மக்கூன பெரிதாகுமோ, அதோட பிணுகு உண்டாகுமோ? குக்களை குக்களா குழந்தண்ணீர் பெரிதாக எடுக்கலாம் பேசு.
திகட சக்கர சமூகம் அமைந்துள்ளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர மேய்ப்பது பேச.
வானர் மனிதனின் அணிந்த தூக்க நான் ஒரு தனி சொல்லால் தாண்டி வீத்திடும் ஞானமும் கல்விக்கு நமின்ற நூல்களும் ஈனர் குலத்தால் இடதாக எடுக்கலாம் பேசு.
அருகனை இணைந்தன மானை முகந்தரை செருவினை சென்னிட சேனை சிவந்தரை பருவனை வெஞ்சர வானை படந்தரை திருவனை தந்தன திருவிசனை பேச.
சாகரும் சாகரும் சொன்னவளை ஒருவடி சாம சொத்த தின்னவளே, என் கூட சாகரும் சொன்னவளை, என் கோமணத்தை வந்துகிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளை பேச.
உலகலா மறந்து ஓதர் கரியவன் நிலவலாகிய நீர்மடி வேணிகள் அடைகள் சோதிய நம்பள தாடுவான் மலர் சிலம்படி வாத்தியவங்க பேசு.
இட்ட முறை எந்த அளவில் சுமணும் செத்து விட்டான முட்டை முட்டை பஞ்சமே பாரம் அவனுக்கு இல்லை அஞ்சா நெஞ்ச விட்டால பேசு.
குமிதவிட்டு குளவெறி கூத்தலில் துமிதவிட்டு திரையும் திரைகளில் துமிதமோர் புகவான துளினார் அமிர்தம் இன்னும் ஆசையால் பேசு.
வெம்பு வாழ் முழுவா பொய்யே, மயில் விழுந்து அளவால் எழும்பது பொய்யே, தம்பளம் தின்பால் என்பது பொய்யே, தன்னுடன் சாகரன் என்பது பொய்யே, நஞ்சிலின் கொடிவிலை நம்பி நடுத்தரவள நாயவிட கேவலனுக்கு பேசு. பேசுடி இப்ப தெரியுமடி உனக்கு. இப்ப பாரு, கூட்டத்துல இருந்து ஒரு அக்கா 500 ரூபாய் எனக்கு அன்பளிப்பு தரும் பாரு.
உண்மையிலே நான் கூட கொஞ்சம் எச்ச ஆளா இருப்பேன், ஒற்றை அடியில் உன்னை அடிச்சிடலான்னு பார்த்தேன்.
பாப்போம் அப்படி பாப்போம். அப்படித்தான் ஆரம்பத்துல இருந்து மொட்டையும் நினைச்சேன்.
ஆனா நறுக்கு தெரிச்ச மாதிரி, பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி ஒரு கோமாளி இத்தனை கவி நீ பாடுகிற பொழுது புலவர்களுக்கு ஒரு சர்ச்சை இருக்கலாமே தவிர சண்டை ஒருபோதும் இருக்கக்கூடாது.
பேசியா
அதனால வா, சுகமுகமா சமாதானமா வா.
வாயா வாயா
ஏய் வாங்க.
வாப்பா வாயா, உன்னோட வர்றதுக்கு சுக்குமணி காப்பி வச்சிருப்பேன்.
ஏய்
நீ
பாவம் நானே இறக்கப்பட்டு
நீ என்னையா நீ அம்மனை குண்டியா ஓட சொல்லியிருக்க, பியத்து குண்டியா கிளி விட சொல்லியிருக்க. இப்ப சமாதானம் என்ன சமாதானம்? நீ பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர், நம்ம ரெண்டும் சேர்ந்து வாப்பம் தான் போட போறோம்.
வா.
வாப்பம் தான் பாப்பம் பாப்பம்.
ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க. பாவம்னு போலச்சு போட்டுன்னு இறக்கப்பட்டு உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ, கருங்குளம் கருங்குளம், உனக்கு எனக்கு 450 கிலோமீட்டர்ல 2-3 ஊர் தான் இடையில.
கொல்லாங்குடி காப்பாத்திக்க.
சாமி என்னைய கொல்ல போறாரு ஐயா.
இவ்வளவு தூரம் உனக்கு மண்டகனை வச்சு போச்சாயா?
பாப்பம் அப்படி பாப்பம்.
பாவம்னு நான் இறக்கப்பட்டு நான் நிப்பாட்டுறேன்.
நானும் நிப்பாட்டுவேன்.
ஏன்னா என்னால நிப்பாட்ட முடியும், உன்னால 90 வருஷம் ஆனாலும் நிப்பாட்ட முடியாது.
ஆமா ஆமா, எனக்கு 90 வயசு கிழவன், நான் நிப்பாட்ட முடியாது, இவர் நிப்பாட்டுவார்.
ஏய் விவரம் பேசி நிப்பாட்டுவேன்.
நானும் விவரம் பேசி நிப்பாட்டுவேன் ஐயா.
வாயா வாடி நீர் வாடி வரதனி மனதா பொருந்தியர் கூடி கூடி இளைய விரதமோடு அபரதம் கலவிக்கிறது ஓடி என்ன பேசு.
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய், விட்ட பிறகு ஒரு வேதனை தான் அடைந்தான் இருக்கிற பேச.
பொன்னிமணி கிங்கணி சிலமலை பழம்ப சின்ன மலர் கொண்டு சில சேடிகள் சூழ அண்ணமண்ண வண்ணமண்ண வாமன வைத்தார் பேசு.
எருவாக்க 2 விரல் மேல இருக்கும் கருவாக்க கண்களுக்கப்பட்டாய் திருவாரூர் தேரோட மீதிகளை செத்து கிடக்கிறான் இந்த நீரோடு தாரை நல்லா பேச.
முப்பது கமரி வாழ்க்கை மூளை அரசு வீரன் காப்பில விழுந்த மொழி கரையில திருந்தவரி கோப்பில கொண்ட கொள்ளும் குருவில கொண்ட ஞானம் நான் பேசு.
தீயினால் சுட்டப்படும் உள்ளாறு மாறாத நாவினால் சுட்டப்படும் பேசு.
இந்த தோத்துட்டிய இந்த அசிங்கம் தெரிச்சு போன் தெரிச்சு தோத்துட்ட.
பேசு. எதுக்கு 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 நான் தோக்குறேன்?
ஏய் தோத்துட்ட தோத்துட்ட.
எதுக்கு நான் தோக்குறேன்? நான் தோக்கல.
ஏய் போட்டி இரியா, போட்டி கவிதானே 5000 பாடி கவி பாடுவேன்னா இப்ப திருக்குறள் ஏன் பாடுற?
எதுக்கு நான் தோக்குறேன்? ஆமா, எதுக்கு நீ திருக்குறள் தெரியாம பழைய நடுவையில கால் எடுத்து வச்ச உன் ஜூங்கால ஒட்டிட்ட?
சூங்கால ஒடிப்பியா?
ஆமா, நான் எப்படி வேணாலும் பேசுவேன்.
ஏய் திருக்குறள் தெரியாமல்ல என்ன திருக்குறள் பேச முடியா?
பேசு.
வா உடுக்கை இழந்த கை போலே ஆங்கே இடுக்கை கலந்த நட்பு பேச.
அகரமுதல் எழுத்தெல்லாம் ஆதிமுகம் முதற்ற உலகம் இருக்க பேசு.
முகாக நட்பது நண்பது நெஞ்சத்து அகநக நண்பது நண்பு பேசு.
செல்வத்தில் செல்வம் ஜெபிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை இருக்க பேசு.
தொற்று மனக்கேணி மாந்திருக்க கெட்டெழுத்து அறிவு என்ன பேசு.
எப்பொருள் யார் யார் வாய் கேப்பினும் அப்பொருள் மைப்பொருள் காண்பதறிவு பேசு.
கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகன பேசு.
எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் என்ன இழுக்கின்ற பேசு.
நிலைகள் தெரியாத அடங்கிய தொற்ற மலையினும் மானப்படுத்த பேசு.
துப்பாக்கி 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 தூவு மலைட்டா பேசு.
கூடுதல் காமத்துக்கு அதற்கு நீ குயிர் மியங்க பெரிய பேசு.
யாதல் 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 வாதாட்டல பேசு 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 பேசு.
டேய் டேய் யாதனின் யாதன் நீங்கிய நோதல் அதனின் எதிரி ஓதல் இல்ல, அதனின் அதனி இளன்.
ஆமாமா, இவர் பெரிய நக்கிறேன், என் பாட்டுல குற்றம் கண்டுபிடிச்சிட்டா.
ஏன் நக்கீரதான் கண்டுபிடிக்கணுமா?
ஏரியா ஏரியா, ஒரு வார்த்தை தப்பா இருந்தா காலையில சம்பளம் கொடுக்கும் போது 100 ரூபாய் புடிச்சுக்கிட்டு மீதி காசை நாய்க்கர் நேரியா.
தப்பா பாடுறீல. 100 ரூபாயை புடிச்சுக்கிட்டா நீ பண்ற மண்டகம் சம்பளமே 100 ரூபா தாண்டி ஆரம்பிச்சிடல, உன்னை விடவே மாட்டேன்.
ஆமா.
வா நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்படுத்து விண்ணஞ்சில் நீங்காத தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமின் தாழ் வாழ்க.
இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு எனக்கு
என்ன இங்க வாரு?
என்ன இங்க பாரு, போட்டே தெரிச்சு வந்துருச்சு. வா கார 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 ஒளி காவலன் போற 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 புண்ணிய மாற மாற மாற.
பேசு பேசு.
கவி ஏன் கவி?
அது எனக்கு தெரிஞ்ச கவி.
உனக்கு தெரியுமா?
ஆமா.
ராம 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 ராமமே.
May, June, July, August, September, October, November, December.
அது நாமமேன்னு சொன்னாங்க.
அடுத்து ஜூன் ஜூலை தான் வரும்.
ஓடி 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 ஜோதி நாடி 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 வாடி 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 வாடி.
ஓடி மகளை எடுவட்ட முண்டை.
டேய் முட்டா பயிரே.
ஓடி வாடி வாடி.
அந்த வாடி இல்லடா, மனம் வாடி.
வாடி அந்த வாடி தான்.
பாண்டு போன மாதர்கள் கோடி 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 கோடியே.
A B C D E F G.
A B C D E F G. சிரிக்காத பல்லை பேத்து விடுவேன். வா விக்கா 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 போய் எக்கால போய் உட்கார சொல்ல பாரு.
உங்க அக்கா உங்க அத்தா கொம்பனை பேசினா மரியாதை கட்டு போயிரும். பேச தெரிஞ்சா பேரு உங்க அத்தா கொம்பனை பேசிக்கிட்டு இருக்க.
டேய் கவி பாடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன கவி?
ஒட்ட குத்தரமான கவி.
என்ன ஒட்ட குத்தம் உங்க அத்தா கொம்பனை நான் சொல்லி கொடுத்தேன் உனக்கு.
உனக்கு இந்த கவி பிடிக்கல, உனக்கு பிடிக்கிற மாதிரி வேற கவி பாரு, அப்ப ஒத்துக்கிறவியா? பாடி நானே தத்தி தா தூதி தாது தித்த தூதி தூதி
இருயா. கூதி கீதின்னு பேசினா மரியாதை கட்டு போயிரும் பாத்துக்க.
டேய் வார்த்தையை நல்லா கவனிக்கணும்.
நீ பாட்டுக்கு பேச தெரியாம பேசிக்கிட்டு
அது தூதி தூ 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 தூதி.
நீ வேகமா சொல்லும் போது இந்த செவர் எனக்கு எருத்தடிச்சு வேற மாதிரி கேக்குது.
வா ஆபத்துக்கு அருளை அரமச்சுக்கதான்னு தாகத்தை தண்ணீர் தருத்த மரிய வண்டில் கோபத்தை எடுக்க வேந்தர் குருமணிகள் அசீர பாபத்தை தீர்த்த பையனடை ஏழுந்தானை கோலம் அம்மங்க இது குலவிய முருகன் வாழைய தரக்கம் மச்சம் யாவருக்கும் ஓரமா என்ற மூர்த்தி
இங்க வாரு, இங்க வாரு. உனக்கு எனக்கு சொத்து தகராறா இல்ல வாய்க்கால் சண்டையா இல்ல குடுக்கல வாங்கலா இல்ல உன் சோத்துல மண்ணாளி போட்டனா இல்ல உன்ட்ட ஏதாவது பிரச்சனைக்கு வந்தனா நான் சொல்ல பேச விடு. செத்த பேரும் பாத்துக்க, உன் பேருக்கு எழுதி வச்சு செத்து பேரும் பாத்துக்க, மலையை நடு போயில செத்து பேரும் பாத்துக்க. என்னை போட்டு சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க ராத்திரி 3 மணிக்கு.
சித்திரப்படுத்துறானா?
எனக்கு என்ன மயிரா தெரியும்? என்னை போட்டு உமா குத்தா குத்துறா.
எனக்கு என்ன மயிரா தெரியுமாவா?
ஆமா.
டேய் புராண புயல் என்றார்கள், இலக்கிய இடி என்றார்கள், வசன மேதை என்றார்கள், கவி சுடர் சொன்னார்களே.
யாரு நான் சொன்னா?
நீ சொல்லலப்பா, எங்க ஆள்றன்னு உத்ராசம்மா சொன்னாரே.
முத்துராஜன் சொல்லிட்டு அங்கே பொழந்துக்கிட்டு போயிட்டு இப்போ வந்து அங்கே என்னமோ பகுமானமா பேசிக்கிட்டு இருக்கு.
அதை கூட நான் நம்பல. போனா போதும் விட்டுடலாம். ஆனா என் கதாபாத்திரத்தை அவமானப்படுத்துற மாதிரி, என்னுடைய இந்த தோரணையை நீ கேவலப்படுத்துற மாதிரி கேட்கிறேன் 5 தடவை. சோ போடியா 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 போடியான்னு. எனக்கு என்ன இது போச்சு, நீ திமிரா உட்கார்ந்துருதியே, உன்னை சும்மா விட்டா என் மனசு ஆறுமா? வா 10 பாட்டு பேசுவோம். திரும்ப நாட்டுமணி, நாட்டுமணி, சிறுமா நாட்டுமணி, மதுரை பாட்டு, முல்லை காட்சி, சுற்றுலாபாளி, மணிமணிகளா.
ஏரியா நான் சொல்ல இங்க வாரியா, நான் சொல்ல இங்க வாரி. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
வா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன என்ன
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த விஷயத்தை கேட்டா உன் மனசு தாங்காது தெரியுமா? ஏன் ஜோப்படலன்னு தானே கேட்கிற? என்கிட்ட கேட்டியா?
திமிரு மண்டகனா இவன் சொல்லி நம்ம சோப்படுறான்ற ஆணவன் தானே.
ஏன்டா ஜோப்ப இல்ல என்கிட்ட நீ தூக்கு தண்டனை கைதிக்கு கூட கடைசி ஆசை என்னடான்னு கேட்டுக்கிட்டு தான் தூக்கு போடுவாங்க. நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறியா?
கேட்டு என்ன சொல்லியிருப்ப? நீ எல்லாம் ஒரு ஆளாடா, போட முடியாது போடான்னு. அதானே விடவே மாட்டேன். வா நச்சனை குறுந்தொகை 500 10 10 பரிவாளர் கடித்தொகை சிலப்பதிகாரம் மணிமேகலை.
இந்த லூசு முட்டையை நான் கேட்கல, அவளையா கேட்டேன் மணிமேகலைய.
டேய் டான்ஸ் மணிமேகலை இல்லையா, சிலப்பதிகாரத்தோட கோவலனும் ஏன் சோப் போடல?
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு.
அந்த கத்தி எடுங்களே வச்சு வாயில சொருகிட்டு போறேன். ஏன்னா ஒண்ணுக்கு இருக்க போறதுக்கு 1.5 மணி நேரம் உனக்கு. ஒண்ணுக்கு இருக்க போறவே ஒரு நிமிஷத்துல இருந்து வந்து போட வேண்டியதானே?
ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்னு எல்லாருக்கும் தெரியும்.
கொஞ்சம் பொறுங்க, அந்த அப்புறம் ஏன் நீ 1.5 மணி நேரமா போடல?
எனக்கு நீர் கடுப்பு, பின்னாடி போய் நிற்கிறேன், 3 சொட்டு வருது, அதுக்கப்புறம் மூத்திரம் வரல, ஒரு மயிர் வரல. அங்கே இருந்துக்கிட்டு சத்தம் போட்டால் கேட்குமா?
கேட்காது.
அதனால தான் சத்தம் போடல.
அப்ப நீ மண்டகணமா திமுறா ஆணவமா இல்லையா?
நீர் கடுப்பு.
ஏய் வந்தன கிரிப்பா நிண்டிய
நீ கிரிப்பாண்ட, நானும் கிரிப்பாண்டே.
10 கவி நச்சுன்னு பாடுனீங்கப்பா.
அந்த மயிர் மட்டும்தான் தெரியும், ஒரு மயிரும் தெரியாது.
இந்த இதை நீ முதல்ல சொல்ல கதையை நான் சுமூகமா நடத்திருப்பல.
இதை முதவே கேட்டிருந்தா நானும் அப்படியே இலகுவா வந்திருப்பேன்ல.
இப்பவும் கேட்டு போல கேளு, முறையா சொல்றேன்.
யார் நீங்க?
என்ன கேக்குறியா? சொல்றேன் கேட்டுக்க. அபிஷேக பிரேசுவா அலங்கார பிரியா விசு சத்திர பிரியா சூர்யா கரர பிரசுரமா.
ஐயோ ஐயோ, அவிச்சாங்களா பொறுத்தாங்களா வறுத்தாங்களா பேத்தாங்களா அதை கேட்கல, பேரு என்னையான்னு கேட்டேன்.
வேற நாரதர்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அமைதியா கேட்குறாங்களா? இருப்பா பேசாம.
இப்ப என்ன தெரியும் உனக்கு?
அப்பா
பிரம்மா.
இருக்கட்டும். அம்மா என்ன பண்றாங்க?
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி மூன்று வெள்ளை அரியாசரத்தை வைத்திருப்பார் அரசரோடு தம்மை.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏயா அற சொல்லா சொல்ற ஐயோ ஐயோன்னு?
வெள்ளை பூண்டை உச்சு இஞ்சியை நச்சு சுக்குமணி காப்பி போட்டு
வெள்ளை பூண்டை உரிக்கிறையா? வெள்ளை பனி மூன்றுனா வெள்ளை நிற சேலை கட்டி வெள்ளை தாமரையிலே வீச்சிற.
ஒரு பூண்டையும் கேட்கலப்பா,
டேய்
ஒரு பூண்டையும் கேட்க, பூண்டு பூண்டு ஒரு பூண்டும் கேட்கலப்பா. வெள்ளை பூண்டுலாம் வேணாம். இருக்கட்டும்
தாய் கலைவாணி வந்திருப்பது கலகம் செய்வதற்காக.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு.
எப்படி
சோனு சத்தம்.
அப்படி கேட்க வாய்ப்பில்லை.
ஏய் கேட்ட எனக்கு தெரியாதா?
பார்த்தா எனக்கு தெரியாதா?
என்ன வார்த்தை
அப்படி கேட்டது.
சொல்றா? சொர்ணி எப்படியா கேக்கா?
அது சோன்னு கேட்டுச்சுன்னா இந்த தகர சீட்டு போட்டுருக்காங்க பாருங்க, இதுல தான் சோ அப்படின்னு கேட்கும். பின்னாடி பூரா கிடுகு.
ரொம்ப முக்கியமே எனக்கு அந்த சத்தத்தை கேட்கணும்னு. டேய் ஒண்ணு கிடைக்கிற கேட்கிறாங்க ஆள சத்தத்தை கிடைச்சையா?
அது ஒண்ணுக்கு 2 பேரும் உள்ள இருக்காங்க, வெளியே இருக்கு.
நீ என்ன பண்ற? எப்படி போகுது?
திரி திரியா போகுது.
ரொம்ப எனக்கு ரொம்ப தேவைதானே.
பட்டாணி கூட்டு வச்சாங்களா அதை தின்னுபிட்டு அது வாட்டுக்கு கிளப்பிரு.
உனக்கு மட்டும் தனித்தனியா பட்டாணி கூட்டு முந்திரி பருப்பு. எனக்கு ஒரு அப்பளம் கேட்டு 5 நிமிஷம் கழிச்சு வந்துச்சு.
காலையில ஒரு கட்டு வச்சிருக்காங்க, உட்கார வச்சு எண்ணெயில பொரிச்சு தருவாங்க.
சரி விடு விடு, வந்துச்சுன்னா தாரை வச்சு அடைச்சிக்க வேண்டியதானே.
இல்ல வெயில்ல இலக்கம் கொடுத்தது சாமி.
நெருப்புல கட்டி உன்னை அப்படியே உன்னை உட்கார வச்சுன்னு வச்சுக்கவே மொத்தமா சோழி எல்லாம் முடிஞ்சிடும். முதல்ல யார் இருக்கா உள்ள?
இருக்கட்டும், எப்படியாவது ஆளக்குள்ள. ஒன்று என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்று எனக்கு போட்ட ஒரு
இன்னொன்னு யாரை சந்திக்கணும்?
பென்சில் குச்சி.
பென்சில் குச்சியா?
எனக்கு பொருத்தமா இருக்குமா?
நீங்களும் பென்சில் குச்சி, அந்த பிள்ளையும் பென்சில் குச்சி.
அது இல்லையா, நான் வாழ்த்துறதுக்கு பொருத்தமா இருக்குமா?
உங்க இடுப்புக்கு தான் இருக்கும், சரியா இருக்கும்.
சரி பண்ணி ஒண்ணு பண்ணு, அந்த பெண்மணியாரை முதலில் அழைத்து வா. ஆசி வழங்கிவிட்டு உன் தங்கை ஒரு பெண்மணி இருக்கிறதா சொன்னியே, அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும்.
ஆமா
அழைத்து வருகின்றியா?
சரி சாமி.
நாராயணா.
பிரியாமணி
தம்பி தன்ராசு, சாமி சந்தேகம் பூரா தீர்த்துவிட்டேன்.
அண்ணே. ஓய்,
எனக்கு பெரிய பெருத்த சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஓமையில சந்தேகம் இல்லை, சாமி கேட்டது பூரா சொல்லிட்டியல்ல. இப்போ நான் கேட்குறேன்.